நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒரு காலம் இருந்தது, இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களும் இஸ்லாமிய தலைவர்களும் இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக, அதே சமயம் இஸ்லாமியர்களுக்கு பக்கபலமாகவும் இருந்தார்கள். ஆனால் இந்த நவீன உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்களாகவும் தன்னையும் தன்னுடைய குடும்பங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக மட்டுமே மாறியிருக்கிறார்கள். கடந்த 16ஆம் தேதி துபாய் முழுக்க மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே இருக்கிற பொதுமக்கள் மட்டுமே. இந்த சமயத்தில் துபாயினுடைய இளவரசரின் ஒரு வீடியோ அதிகமானவர்களால் பகிரப்பட்டு வருகிறது. இளவரசர் இருக்கக்கூடிய ஒரு வளாகத்தில் வெள்ளம் அதிகமாக நிற்கிறது. அங்கே ஒரு வேலையாளி அவர் நடப்பதற்கு கதிரையை போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த காணொளி அதிகமானவர்களை கோபம் அடைய வைத்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். இதே வெள்ளத்தில் தான் அங்கே இருக்கிற அப்பாவி மக்கள் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் மட்டும் தண்ணி படாமல் சொகுசாக எப்படி வாழ முடியும் என அதிகமானவர்கள் விமர்சனங்களை தொடுத்த வண்ணம் இருக்கிறார். குறைந்தபட்சம் களத்தில் இறங்கியாவது அந்த மக்களை நலன் விசாரிக்க கூடாதா என்கின்ற பல கேள்விகளை கேட்ட வண்ணமே இருக்கிறார்கள். அதே போல காசா மக்கள் ஒவ்வொரு நாளும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை கூட கணக்கெடுக்காத இவர்களா அவர்களுடைய சொந்த மக்களை கணக்கெடுக்க போகிறார்கள் என்கின்ற விமர்சனங்களையும் தொடுத்த வண்ணமே இருக்கிறார்கள்.